எஸ்ஐஆர்னு சொல்லப்படும் தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலை எதிர்த்து ஆரம்பம் முதலே நீங்க திமுக சார்பில் குரல் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆர்ப்பாட்டம் மூலமா நீங்க தெரிவிக்க வேண்டிய எதிர்ப்பு என்னவா இருக்கு சார்?
வாக்குரிமையை ரத்து பண்றது, வாக்குரிமையை தேவைப்படுறவனுக்கு கொடுக்கறது, இதெல்லாம் பிஜேபியோட தேர்தல் திருவிளையாடல்கள்.
10 வருடங்களுக்கு மேலாக இந்த திருத்தம் நடைபெறாம இருக்குன்னா எத்தனை பேர் இறந்து போயிருப்பாங்க?
ஒரே மாசத்துல திருத்திடுவீங்களா நீங்க? இப்ப இதுக்கு முன்னால எஸ்ஐஆர் வர்றதுக்கு முன்னால இத்தனை தேர்தல் நடந்தது, பார்லிமெண்ட் தேர்தல் நடந்தது, பார்லிமெண்ட் தேர்தல், ஒரு நிமிஷம், பார்லிமெண்ட் தேர்தல் நடந்தது இல்லை அன்னைக்கு.
அப்ப உங்களுடைய கருத்து கால அவகாசம் வேண்டும்
இப்ப என்ன, அப்ப மோடியை ரிசைன் பண்ண சொல்லு. இந்த மோடி தமிழ்நாட்டில் லோக்கல்ல இருக்க 1-2 கேடியை வச்சுக்கிட்டு எங்ககிட்ட விளையாடலாம்னு நினைச்சா நடக்காது. தமிழனோட வாக்குரிமையை பறிக்கணும், இந்திக்காரன் ஓட்டெல்லாம் சேர்க்கணும். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லிடுறேன்.
இல்ல, அதற்காக நம்ம போலி வாக்காளர்களையும் இறந்த வாக்காளர்களையும் அப்படியே வச்சிருக்கலாம்.
ஒன் வேர்ட் ஆன்சர். 3 நாள்ல அப்ஜெக்ஷனுக்கு அவன் இதெல்லாம் படிவம் கேட்டு உங்களுக்கு ரிட்டர்ன் லெட்டர் அனுப்பி திரும்பி நீங்கள் கொண்டு போய் அவங்கள்ட்ட சப்மிட் பண்ணலன்னா ஓட்டு உரிமை கிடையாது. இப்போ என்ன உங்களுக்கு முழுசாக புரியுது? தமிழனோட ஓட்டு உரிமையை பறிக்கணும்,
அதிமுகவின் செய்தி தொடர்பாளர்களும் அதிமுக நிர்வாகிகளும் வந்து முதல்வரின் தொகுதியான கொளத்தூர்லயே நிறைய போலி வாக்காளர்கள் ஆயிரக்கணக்கில் இருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து எழுப்பிட்டே இருக்காங்க சார்.
நீக்க சொல்லுங்க.
அதை நீக்கிறதுக்காக தானே எஸ்ஐஆர் அப்படின்றாங்க.
அவர் தான் எடப்பாடி ரொம்ப தெளிவாக இருக்காரு.
இல்ல, அதை நீக்குவதற்காக தான் எஸ்ஐஆர் அப்படின்றாங்க.
துணை முதலமைச்சருக்கே புரியலன்னா ஒரு சாமானியனுக்கு எப்படி புரியும்? இப்போ எஸ்ஐஆரோட லட்சணம் அப்படி. அப்ப நிர்மலா சீதாராமன் சொல்றதுக்கு வெக்கப்படணும்.
அப்ப தெரியாம புரியாம எதிர்க்கிறாங்கல்ல சார்.
நிர்மலா சீதாராமனுக்கு தான் வெக்கப்படணும், எங்களுக்கு இல்லை.
இப்ப புரியாமலே எதிர்க்கிறாங்கல்ல சார். Thiranpesi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட திமுகவின் சட்டத்துறை இணை செயலாளர் திரு சூர்யா வெற்றிகொண்டன் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார். எஸ்ஐஆர்னு சொல்லப்படும் தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலை எதிர்த்து ஆரம்பம் முதலே நீங்க திமுக சார்பில் குரல் கொடுத்துட்டு இருக்கீங்க. திமுகவின் முற்போக்கு கூட்டணி கட்சிகள் எல்லாம் இணைந்து ஒரு ஆர்ப்பாட்டமும் நடத்தி இருந்தீங்க. ஆர்ப்பாட்டம் மூலமா நீங்க தெரிவிக்க வேண்டிய எதிர்ப்பு என்னவா இருக்கு சார்?
Tamilnadu எப்பயும் நல்ல ஒரு விழிப்புணர்வு உள்ள மாநிலம். அதனால மற்ற மாநிலங்களில் பிஜேபி வாக்காளர் திருடுறது, வாக்காளரை ஏமாத்துறது, குடியுரிமையை ரத்து பண்றது, குடியுரிமை விருப்பப்படுறவனுக்கு கொடுக்கறது, வாக்குரிமையை ரத்து பண்றது, வாக்குரிமையை தேவைப்படுறவனுக்கு கொடுக்கறது, இதெல்லாம் பிஜேபியோட தேர்தல் திருவிளையாடல்கள். அந்த திருவிளையாடல் வந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது. அதனாலதான் ப்ராப்பராக முறையாக அதுக்குண்டான டைம் லிமிட்டோட நீ நடத்துன்னு சொல்லி நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கோம். அந்த சுப்ரீம் கோர்ட்டில் நாங்கள் வச்ச கொஸ்டின் அத்தனைக்கும் அவங்க ஜட்ஜஸ் வந்து ஒரு டைம் கொடுத்து தேர்தல் கமிஷன்ட்ட ரிப்ளை கேட்டிருக்காங்க. அநேகமாக 26 இதை நடத்தவே கூடாதுங்கிறது எங்களுடைய அதனால் இது வந்து முறைகேடு. இப்போ இந்த தேர்தல் நேரத்தில் நாங்கள் இது வேண்டானே சொல்லலை. நான் எடப்பாடி பழனிசாமி மாதிரி எங்களுக்கு புரிதல் இல்லாமல் இல்லை. அதில் இருக்கிற வாக்கு முறைகேடு, அதில் அதாவது தவறான ஓட்டுகளை நீக்கிறது, முறையான ஓட்டுகளை சேர்க்கறது, இதுதான் சொல்லி அந்த எலெக்ஷன் கமிஷனரு அர்ச்சனா பட்நாயக்கு கடந்து போயிடலாம். பெரிய விஷயம் இல்லை, அது எங்களுக்கு புரியாமலும் இல்லை. ஆனால் அதை கொண்டுட்டு வந்து அமெண்ட் பண்ணுற டைம் இருக்கு பாருங்க. இந்த எலெக்ஷன் டைமில் 3 வருஷம் நடத்த வேண்டிய ஒரு எஸ்ஐஆரை 3 மாதம் இல்லை, ஒரே மாதம் நடத்தணும் அப்படின்னு சொன்னால் எங்கே மிஷினரி இருக்குது உங்களுக்கு? இது டோட்டலாக தமிழ்நாடை பிரெயின் வாஷ் பண்ணி இதில் அவன் விருப்பப்படுறதை சாதிக்கணும். ஏன்னா tamilnadu எப்பயுமே வந்து பாசிசத்துக்கு எதிராக பிஜேபிக்கு ஆன்டியாக இருக்குது. அதெல்லாம் அவனால் இப்போ எங்களை ஜெயிக்க முடியாது. இங்கே அவனுக்கு கூட்டணியும் இல்லை, பலமும் இல்லை. கூட்டணியோட பலத்தோடு இருக்க tamilnadu முதலமைச்சர் இந்தியாவுக்கே சவால் விடுற இடத்துல அவர் இருக்காரு. அவருக்கு இதில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறதுனால அவன் எதையோ ஆயுதமாக பயன்படுத்தி கடைசியில் இதை கொண்டு வரான். நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. காரணம் என்னன்னா, நாங்கள் அதுக்கு உண்டான தெளிவாக தமிழ்நாட்டு மக்களுக்கு இப்போ கூட நாங்கள் புரிதலோட போயிட்டு இருக்கோம்.
இல்ல,
எந்த அரசியல் கட்சிக்கு இருக்கோ இல்லையோ, எங்களுக்கு அது இருக்கு.
வாக்காளர் பட்டியல் திருத்தம் அப்படின்றது வேண்டும் தானே சார்? என்னன்னா இத்தனை வருடங்கள்ல கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு மேலாக இந்த திருத்தம் நடைபெறாம இருக்குன்னா எத்தனை பேர் இறந்து போயிருப்பாங்க?
ஒரே மாசத்துல திருத்திடுவீங்களா நீங்க? இப்ப இதுக்கு முன்னால எஸ்ஐஆர் வர்றதுக்கு முன்னால இத்தனை தேர்தல் நடந்தது, பார்லிமெண்ட் தேர்தல் நடந்தது, பார்லிமெண்ட் தேர்தல், ஒரு நிமிஷம், பார்லிமெண்ட் தேர்தல் நடந்தது இல்லை அன்னைக்கு.
அப்ப உங்களுடைய கருத்து கால அவகாசம் வேண்டும்.
இப்ப என்ன, அப்ப மோடியை ரிசைன் பண்ண சொல்லுங்க. இதுல போர்ஜரி ஓட்டு நிறைய இருக்கு அப்படின்னு முடிவெடுத்திருந்தா, போர்ஜரி ஓட்டு மேல உனக்கு பிரச்சனைன்னு சொன்னா நீ வாங்குனதும் போர்ஜரியில தான் ஜெயிச்சு மேல போயிருக்க.
இல்ல சார், அப்போ நீங்க கால அவகாசம் வேண்டும் அப்படிதானே சொல்லணும்.
முதல்ல அப்ப மோடியை ரிசைன் பண்ணி, நான் என்ன சொல்றேன், மோடியை ரிசைன் பண்ணிட்டு எல்லா கவர்மெண்ட்டையும் கலைச்சிட்டு ப்ராப்பரா இது எலெக்ஷன் கமிஷன் நடத்திட்டு அதுக்கப்புறம் வச்சு பார்க்க சொல்லுங்க.
இல்ல, அப்போ நீங்க கோரிக்கையை முன்வைக்கும் பொழுது
இப்போ one time one nation one election சொல்றீங்கல்ல, இப்போ நான் சொல்றேன், பார்லிமெண்ட்டை கலைச்சிட்டு எங்க அசம்பிளியோட சேர்த்து வைக்க சொல்லுங்க. மோடி ரெடியான்னு கேட்டு சொல்லுங்க. இந்த மோடி தமிழ்நாட்டில் லோக்கல்ல இருக்க 1-2 கேடியை வச்சுக்கிட்டு எங்ககிட்ட விளையாடலாம்னு நினைச்சா நடக்காது. அது ரொம்ப தப்பு.
இல்ல சார், அப்போ நீங்க உங்க கோரிக்கையை முன்வைக்கும்
நாங்க வந்து அது வேண்டான்னு சொல்லலை மேடம்.
பொழுது எங்களுக்கு எஸ்ஐஆருக்கு போதிய கால அவகாசம் வேணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும். ஆனா நீங்க எஸ்ஐஆர் என்பதே வாக்குரிமையை பறிக்கும் ஒரு செயல் அப்படின்னு சொல்றது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் சார்?
சுப்ரீம் கோர்ட்ல இப்போ கூட சொல்லியிருக்கோம். என்ன நீங்கள் பாருங்க, கேஸோட நம்ம பிளைன் காப்பி தரம் பாருங்க. ஒரு குறுகிய காலகட்டத்துக்குள்ள நன்றாக படித்தவர்கள் பல மாநிலங்கள்ல இருக்காங்க, பல நாடுகள்ல இருக்காங்க. இவங்களெல்லாம் ஒரே மாசத்துக்குள்ள தேவையான ஆவணங்களை கொடுக்கணும், பார்ட்டியின் பர்சனா இங்க வந்து அப்பியர் ஆகணும்னு சொன்னா எதுவுமே சாத்தியக்கூறு இல்லை. அப்ப இங்க என்ன நடக்குதுன்னா, தமிழர்களோட வாக்குரிமையை பறிக்கப்படுது, வட மாநிலத்தவர்களோட வாக்குரிமையை சேர்க்கப்படுது. இதுதான் மேடம் பிரச்சனை. தமிழனோட வாக்குரிமையை பறிக்கணும், இந்திக்காரன் ஓட்டெல்லாம் சேர்க்கணும். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லிடுறேன்.
இல்ல, அதற்காக நம்ம போலி வாக்காளர்களையும் இறந்த வாக்காளர்களையும் அப்படியே வச்சிருக்கலாமா சார்?
ஒன் வேர்ட் ஆன்சர். அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கே ஏற்கனவே வந்து ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் ஒன்று நடத்திக்கிட்டு இருக்கோம். அதுல எல்லாத்தையும் எடுத்துருவோம். அது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு,
அது ஜனவரி மாதத்துல தொடரும் நடக்கும்.
தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்கா போயிடும். செத்தவன்லாம் தானா போயிடுவான். அப்படியே செத்தவன் ஓட்டு இருந்தாலும் ரெண்டு கட்சிக்கும் பூத் ஏஜென்ட் உள்ள உட்காந்துருப்பான். உங்க பேரை சொல்லி கூப்பிடுவான். கூப்பிட்ட உடனே இந்திராணின்னு சொன்னா எங்க கட்சி பூத் ஏஜென்ட்டும் அதிமுக பூத் ஏஜென்ட், பிஜேபி பூத் ஏஜென்ட் உள்ள உட்காந்து பேனா கையில வச்சுக்கிட்டு வாக்காளர் பட்டியலை வச்சுட்டு இவர் செத்துட்டாருங்கன்னு சொல்லுவான். தெரியுமில்ல?
இல்ல அதுதான் சார் என்னோட கேள்வியா இருக்கு.
அது இல்லைன்ட்டு போயிடுவான்.
என்னன்னா
அப்ப இதுல முறைகேடுன்னு நாங்க வந்து செத்தவனை நீக்கிறதெல்லாம் உன் பொறுப்பு, அதெல்லாம் செஞ்சுட்டு போ. அதே நேரம் இந்த ஒரு மாசத்துக்குள்ள நீ ஒரு எனிமேஷன் ஃபார்மை கொடுத்துட்டு அதுல புரியாம பல சிக்கல்களை உருவாக்கிட்டு 2002 2005 அந்த பழைய வாக்காளர் பட்டியலை அதை கம்பேர் பண்ணு, அதுல உங்க உறவினர்கள் யாரு, நீ அதுல இருக்கியா, நியூ ஓட்டர்ஸா? இந்த கிராமத்துல இருக்கவங்களுக்கு ஏதாவது புரியுமா? இப்ப நான் சொன்ன உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுதா?
இல்ல தேர்தல் கமிஷன் கூட 68,000 தேர்தல் அலுவலர்களை தான் அந்த பணிக்காக நியமிச்சிருக்காங்க. ஆனா அங்கீகரிக்கப்பட்ட கட்சியின் சார்பா கிட்டத்தட்ட 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஏஜென்ட்டுகள் இருக்காங்க, பூத் ஏஜென்ட்டுகள் இருக்காங்க. அப்ப அவங்க கண்காணிக்காததை வந்து தேர்தல் கமிஷன் எப்படி ஏமாத்திடுவாங்க?
கண்காணிக்கிறதுங்கிறது வேறு. களத்துல பிஎல்ஓங்கிற அந்த 68,000 பிஎல்ஓக்கள் கொண்டி ஒரு மாசத்துக்குள்ள கொடுத்துட்டு அதை ஃபில் பண்ணி ஒரு மாசத்துக்குள்ள வாங்கி அதுக்கப்புறம் ஒரு 3 நாளுக்குள்ள குறைஞ்சது அதுல ஆவணங்கள் சரியில்லைன்னு சொல்லி திரும்பி அவனுக்கு நோட்டீஸ் சர்வ் பண்ணி நீ எப்ப மறுபடியும் கலெக்ட் பண்ணி என்னைக்கு தேர்தல் நடத்துவ?
இல்ல சார்,
இது யாரை ஏமாத்துறதுக்கு இந்த வேலை?
முறைகேடுகள் நடக்குதா?
குறைஞ்சதே ஒரு 1.5 கோடி 2 கோடி வாக்காளர்களை நீக்கிறதுக்கான வேலை.
இல்ல சார், அந்த மாதிரி ஏதேனும் வேலைகள் நடக்குதா, முறைகேடு நடக்குதா அப்படின்றத கண்காணிக்கிறதுக்காகவே நீங்க வந்துட்டு 2 தன்னார்வலர்களை நியமிக்க சொல்லி மாவட்ட ஆட்சியர்களுக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம உதவி எண்களை அறிவிச்சிருக்கீங்க. இந்த மாதிரி புகார்கள் தொடர்பா கொடுக்கறதுக்காக உதவி எண்கள் அறிவிச்சிருக்கீங்க. இதை தாண்டி
நீங்க இப்ப எங்களுக்கு ஒரு புகார், நாங்கள் வார ரொம்ப உங்களுக்கு ஓப்பன் பண்றோம். திமுக சட்டத்துறை எங்க தலைவர் தமிழ்நாட்டில் விழிப்புணர்வு வேணும்னு மற்ற கட்சிக்காரனை விடு, நீ போய் உனக்கு என்ன வேலை, போய் களத்துல இறங்கி வேலை செய்யிட்டாரு. நாங்கெல்லாம் மூளைக்கு மூளை வார் ரூம் ஓப்பன் பண்ணியிருக்கோம், உதவி மையம் ஓப்பன் பண்றோம். யாருக்கு வேணாலும் எங்கள்கிட்ட வாங்க, நாங்கள் சரி பண்ணி தரோம்னு சொல்றோம்.
இல்ல இவ்வளவு இருக்கும் பொழுது எதற்காக எதிர்க்கணும் சார்?
நாங்கள் இவ்வளவும் சொல்றோம். இப்போ எங்களோட ஒரு கொஸ்டின், இந்த கிராமத்து மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபார்மை கொடுத்து அவசர அவசரமா நிராயுதபாணியா இந்த மாதிரி ஒரு 10 புரியாத கொஸ்டின் கேட்டா இது என்ன முறை, முறையீடா இல்லையா? நீங்க இப்ப ஆவணங்களே நாங்க கொடுக்கலன்னா, இந்த படிவம் கொடுக்கலன்னா ஓட்டு இல்லை. நல்லா பாருங்க, 30 நாள் கொடுக்குற படிவம் கொடுக்கலன்னா இங்க இருக்கிறவனுக்கு ஓட்டு உரிமை கிடையாது. ஓகேவா? ஒரு பாயிண்ட். 30 நாளைக்கு தாண்டி 3 நாள்ல அப்ஜெக்ஷனுக்கு அவன் இதெல்லாம் படிவம் கேட்டு உங்களுக்கு ரிட்டர்ன் லெட்டர் அனுப்பி திரும்பி நீங்க கொண்டு போய் அவங்கள்ட்ட சப்மிட் பண்ணலன்னா ஓட்டு உரிமை கிடையாது. இப்ப என்ன உங்களுக்கு முழுசா புரியுது? தமிழனோட ஓட்டு உரிமையை பறிக்கணும், அதுல ஒரு பாதி ஓட்டை பறிக்கணும்.
இல்ல சார், அப்படியே தான் நடந்திருந்தாலும் டிசம்பர்ல மறுபடியும் திருத்த வாக்காளர் பட்டியல் வருதுல்ல, அதுல நம்ம திருத்திக்க வேண்டியதானே?
இல்ல மேடம், இங்க உங்களுக்கு எதுவுமே கொடுக்கலன்னா பட்டியலே வராதே.
நீங்க அப்புறம் என்ன செய்வீங்க? பட்டியலில் என் பேர் வரல, உடனே கொண்டு அப்ஜெக்ஷன் பண்ண கொடுப்பீங்க. அவகாசமே இல்லை. பிப்ரவரி எலெக்ஷன் கமிஷன் டேட் அறிவிச்சிடும். 3 மாசம் வேலை முடிஞ்சிடும். என்ன பண்ணாலும் நடக்க போறது இல்லை. வட மாநிலத்தவர்களை மட்டும் உறுதிமொழி பத்திரத்தை வாங்கிட்டு நீ எல்லாத்தையும் மெம்பர் ஆக்கணும். அப்ப என்ன அர்த்தம்னா 40-45 லட்சம் வட மாநிலத்தவர்களை கொண்டு வந்து இறக்கி ஓட்டு உரிமையை கொடுத்து இங்க 6% ஓட்டை சேர்க்கணும், நம்மள 10% ஓட்டை நீக்கணும். சிம்பிளா இவ்வளவுதான் கணக்கு. டோட்டலா இந்த எஸ்ஐஆருங்கிறது ஒரு மோசமா அவனுங்க கையாளுற ஒரு தமிழ்நாட்டை வந்து கிரிட்டிக்கல் கேர் சென்டர்ல சேர்க்கிறான்.
இல்ல, அப்படின்னு பார்த்தா பாஜக இதை வந்து ஒரு என்ன சொல்றது, திமுகவை வீழ்த்தும் ஒரு முயற்சியா செய்யறாங்க அப்படின்னா பாஜக ஆளும் மாநிலங்கள்லயே இதை SIR அவங்க கடைபிடிக்கிறாங்கல்ல சார். அப்போ மீண்டும் அவங்க
எலெக்ஷன் கமிஷன் யார்கிட்ட இருக்கு? அது யாரு முதலாளி?
இல்ல பாஜக கிட்ட இருக்குன்னு நீங்க சொல்றீங்க சார்.
முதலாளி யாரு? நான் சொல்றது இல்லை, உங்ககிட்டயே கேட்குறேன், உங்களுக்கு புரிதல் இருக்கா இல்லையான்னு பாக்குறேன்.
இல்ல, மத்திய அரசு என்ன சொல்றாங்கன்னா
எலெக்ஷன் கமிஷன் என்ன? மத்திய அரசு.
அது ஒரு தனித்த,
எலெக்ஷன் கமிஷனரை நியமனம் பண்ற அத்தாரிட்டி யாரு? சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ், சீஃப் ஜஸ்டிஸ் இருந்தாங்க.
அது ஒரு நடுநிலையான அமைப்பு தானே சார்.
அது அட்டானமஸ் பாடி இல்லை, ஆல்டர்னேட் டெட் பாடி அப்படி ஆயிடுச்சு. சீஃப் ஜஸ்டிஸ் அதில் மெம்பராக இருந்து தூக்கி எறிஞ்சிட்டாங்க. உள்துறை அமைச்சரும் பிரைம் மினிஸ்டரும் எதிர்கட்சி தலைவரும், உள்துறை அமைச்சரும் பிரைம் மினிஸ்டரும் யாரை நியமனம் பண்ணுமோ பண்ணுவாங்க. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? அவங்க எடுக்கிற முடிவு தான் அர்த்தம். அவன் சொன்னா வரப்போகுது, சொன்னா நீக்க போறான். இங்கே முஸ்லீம் சிறுபான்மை ஓட்டு, கிறிஸ்டின் ஓட்டுலாம் தூக்குனா தூக்கிடுவான், வையினா வைப்பான். இது வந்து ஒரு தலையாட்டி பொம்மை மாதிரி ஆக்கிட்டான். அது வந்து அட்டானமஸ் பாடி இல்லை, அவனுக்கு அவனை அட்ஜஸ்ட் பண்ற பாடி
இல்ல, பாஜக வந்தா சிறுபான்மையினரை நீக்கிடுவாங்க, பாஜக வந்தா சிறுபான்மையினரை நீக்கிடுவாங்க அப்படின்றதுதான் உங்களுடைய ஒரு முழக்கமாவே இருக்கு.
அது. இது வரைக்கும். இப்ப புது முழக்கம் வந்துருச்சு.
அது என்ன சார்?
வெளி மாநிலத்துல நாங்க இந்தி ஒழிக்கன்னு சொன்னோம். நீ இந்தி தானே ஒழிக்கன்னு சொன்ன, இந்திக்காரெல்லாம் கொண்டு வந்து இங்க உட்கார வச்சு ஒன்னே ஒழிக்கிறேன்ட்டான்.
ஆனா நீங்க இப்படி சொல்லிட்டு இருக்க சமயத்துல பாஜக RSS கொள்கைகளை கொண்டுதான் ஆட்சி அமைக்கிறாங்க. ஆனா RSS ஓட தலைவர் மோகன் பகவத் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கிறிஸ்தவர்கள் முஸ்லிம் யார் வேணா எங்களுடைய RSS அமைப்புல சேரலாம், மதசார்பற்ற ஒரு அமைப்பா தான் இது இருக்கு அப்படின்றாங்க.
அதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த ரெண்டு பேரையும் முழுசா படிச்சீங்கன்னா புரியும். இந்த ரெண்டு பேரோட மத சாயத்தை கழட்டி வெளியில வச்சுட்டு நீ உள்ளவான்னு அர்த்தம். நீ இந்துத்துவாவா உள்ளவான்னு அர்த்தம். அந்த பாலிசியை ஏத்துட்டு உள்ளவா, அந்த பாலிசியை கையில் எடுத்துட்டு இங்க வராதுன்னு அர்த்தம்.
இல்ல, பிராமணர்கள் மட்டும்தான் இதுல இருக்கணும்ன்றது சட்டம் இல்ல அப்படின்னு சொல்றாங்களே சார்.
அப்ப நான் திரும்பி கேட்கிறேன், அப்ப அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு புரியுது? அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ முஸ்லீமா உள்ள வராத, ஒரு இந்தியனா உள்ளவா.
கிறிஸ்தவர் கிறிஸ்தவராவே இந்த அமைப்புல சேரலாம், இஸ்லாமியர்கள் அப்படியே சேரலாம் அப்படின்னு.
நீ கேளுங்க மேடம், நீங்க கிறிஸ்தவனா முஸ்லீமா அப்படியே பேரோட தான் உள்ள சேர்க்குறீங்க. ஆனா இது பேருக்கு தான் அந்த ஆள் வசனம் பேசினான், புரியுதா? ஆனா இந்தியனா வா, இந்துத்துவாவோட வா அப்படின்ற ஒரு பாணியில நீ வந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? மதசார்பற்றங்கிற வரிய மத உணர்வு மத வெறி இல்லாதவன் தான் அந்த மதசார்பற்ற இப்போ வரிக்கு சொந்தக்காரனாக இருக்கணும். அப்போ மோகன் பகவத் எந்த மதத்துக்கு? மதவாதியாச்சே, மத தீவிரவாதியாச்சே, மத குருமார்களின் மொத்த குருமாரே RSS தலைவர் மோகன் பகவத். அப்புறம் என்ன இதில் பேசணும்? இதெல்லாம் வேற யார்ட்டையாவது சொல்ல சொல்லுங்க, அவனுக்கு ஒன்றும் லூசு போயிடுவோம். நாங்கள் தெளிவாக இருக்கோம்.
அதிமுகவின் செய்தி தொடர்பாளர்களும் அதிமுக நிர்வாகிகளும் வந்து முதல்வரின் தொகுதியான கொளத்தூர்லயே நிறைய போலி வாக்காளர்கள் ஆயிரக்கணக்கில் இருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து எழுப்பிட்டே இருக்காங்க சார்.
நீக்க சொல்லுங்க.
அதை நீக்கிறதுக்காக தானே SIR அப்படின்றாங்க.
அவர் தான் எடப்பாடி ரொம்ப தெளிவாக இருக்காரு.
இல்ல, அதை நீக்குவதற்காக தான் SIR அப்படின்றாங்களே சார்.
நாங்கள் வேண்டானே சொல்லல. அதெல்லாம் போலி வாக்காளர்கள் நீயே கண்டுபிடி, நாங்களும் கண்டுபிடிக்கிறோம். அதுக்கு SIR தான் அவசியம் இல்லை. அதுக்கு ஏற்கனவே இருக்கு பாருங்க, ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் அதுவே இருக்கு, அதுவே எடுத்தாச்சு.
இல்ல, இத்தனை ஆண்டு காலமாவும் அந்த ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் இருக்கு, ஆனாலும் வந்து இத்தனை போலி வாக்காளர்கள் தொடர்றாங்களே.
இது அவசர அவசரமாக கொண்டுட்டு வர்றது புரிதல் இல்லாம. எடப்பாடி விரும்பின ஆட்கள் எடப்பாடிக்கு வேணா ஓட்டிருக்கலாம். எடப்பாடிக்கு பிடிக்காத சசிகலா ஓட்டிருக்காது, எடப்பாடிக்கு பிடிக்காத ஓ பன்னீர்செல்வம் ஓட்டிருக்காது, எடப்பாடிக்கு பிடிக்காத டிடிவி தினகரன் ஓட்டிருக்காது. இதெல்லாம் அந்த கூமுட்டைகளுக்கு தெரியாது. எங்களுக்கு தெரியும், எங்களை ஏமாற்ற முடியாது.
நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்புல துணை முதல்வருக்கு வந்து SIR என்பதற்கு விரிவாக்கம் கூட தெரியல, இவங்க SIR எதிர்க்கிறாங்கன்னு கடுமையான விமர்சனங்களை திமுகவை நோக்கி வச்சிருக்காங்க சார். உங்களுடைய பதிலடி?
புரிய வைக்க தெரியலன்னா தெரியாதவன் தான் முட்டாள். புரிய வைக்க தெரியலன்னா நீங்க ஒன்றும் SIRனு கொண்டு வர, அது மக்களுக்கு புரியணும். அது புரிஞ்சா, புரிய வைக்கிற தன்மை உன்கிட்ட இருந்தா உன் பாலிசி கரெக்ட். அதுவே தப்புன்னு சொன்னா நீ முட்டாள்.
இல்ல, அவங்க குறிப்பிட்டது
அப்படி பார்த்தா நான் சொல்றதுக்கு நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேன்.
இல்ல சார், அவங்க
ஒரு துணை முதல்வருக்கு புரியல, அதுக்கு அர்த்தம் தெரியல அப்படின்னு சொன்னா, துணை முதலமைச்சருக்கே புரியலன்னா ஒரு சாமானியனுக்கு எப்படி புரியும்? அப்போ உன் SIR லட்சணம் அப்படி இருக்கு. அப்ப நிர்மலா சீதாராமன் சொல்றதுக்கு வெக்கப்படணும்.
அப்ப தெரியாம புரியாம எதிர்க்கிறாங்களா சார்?
நிர்மலா சீதாராமனுக்கு தான் வெக்கப்படணும், எங்களுக்கு இல்லை.
இப்ப புரியாமலே எதிர்க்கிறாங்களா சார்?
நாங்க இப்ப திரும்பியும் சொல்றோம், எங்களுக்கு முதல்ல புரிய வை. அந்த ஃபார்ம்ல என்னென்ன கேட்கணுமோ அதை கேளு. அதை விட்டுட்டு ஒவ்வொரு கிராமத்திலையும் போய் 2002 2005 பழைய வாக்காளர் பட்டியல் எங்க இருக்கு, அது கூட இதை கம்பேர் பண்ணு. உறவினர்கள் யாரு, உன் உறவினர்கள் யாரு, உனக்கு ஒரு பொண்டாட்டியா, ரெண்டு பொண்டாட்டியா, நாலு பொண்டாட்டியான்னு இவ்வளவு முட்டாள்தனமா கேள்வி கேட்டா எவனுக்கு புரியும்? அது எல்லாத்துக்கும் அப்செக்ஷன் பண்ணி திருப்பி நீங்க கேன்சல் பண்ணுங்க. இதுதான் நான் சொல்லிட்டேன் மேடம். அது வந்து இது முறைகேடு பண்ணணுங்கிறதுக்காக 3 வருஷம் செய்ய வேண்டிய வேலையை ஒரு மாசத்துல செய்யணும். இது தப்பு, இதை நிறுத்தணும். அதையும் தொடர்ந்து நடத்துவேன்னு சொன்னா அதையும் வென்று திமுக ஜெயிக்கும்.
ஆல்ரெடி நீங்க வந்து உச்சநீதிமன்றத்துலதான் இந்த வழக்கு தொடர்ந்துருக்கீங்க சார் SIR எதிர்த்து. இப்போ இந்த 26ஆம் தேதி தேர்தல் ஆணையத்தை விளக்கம் அளிக்க சொல்லியிருக்காங்க. 26ஆம் தேதி ஒருவேளை தீர்ப்பு உங்களுக்கு எதிராக வரும் பட்சத்துல என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க அடுத்த கட்ட நடவடிக்கை?
நாங்கள் இதை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண ரெடி மேடம். புரியுதா? வேற என்ன பண்ண முடியும்? நாங்கள் இதை பற்றி யோசிக்கலை. எந்த முனையில இருந்து வேணாலும் எதிர்ப்படைகள் வரட்டும். இப்போ என்ன வரல? மத வெறியனை பார்த்துட்டோம், ஜாதி வெறியனை பார்த்துட்டோம், ஆட்சி வெறியனை பார்த்துட்டோம், உரிமைக்காக ஆட்சி கட்சியை கொண்டு அடவு வச்ச எடப்பாடி பழனிசாமியும் பார்த்தோம், மோடியை பார்த்துட்டோம், அமித்ஷாவை பார்த்துட்டோம், எல்லாமே எலெக்ஷன் கமிஷனை பார்த்துட்டோம், சிபிஐ பார்த்துட்டோம், இடியை பார்த்துட்டோம், ஐடியை பார்த்துட்டோம், அட்லீஸ்ட் ஒன்றும் 10 பைசா புரோஜனம் இல்லாத ஆளுநரையும் பார்த்துட்டோம். எல்லாரையும் எதிர்த்து தான் நாங்கள் கட்சி நடத்துகிறோம். எங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மேலே நம்பிக்கை இருக்கு, மக்களுக்கு எங்க மேலே. நீ எல்லாரையும் நீக்கிட்டு வெறும் 1 கோடி ஓட்டு தான் இருக்குன்னு சொன்னாலும் அதுல 90% ஓட்டை திமுக வாங்கும். ஒன்னால இங்க உனக்கு பூண்டு புல்லு கூட முளைக்காது.
தமிழக அரசியல் களம் குறித்த பல விஷயங்களை நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you sir.
மகிழ்ச்சி மேடம்.